ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு யூனிட் 6 வந்து நடத்தி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யூனிட் 6 வந்து என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். எத்தனை கேள்வி அப்படின்னா 20 கேள்வி இருக்குது. இதை நம்ம மூணாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்ட் ஏ வந்து தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம், திருக்குறள். இதுவும் பார்ட் பிஏ வந்து திருக்குறள் மத சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளுக்கும் மாறாத விழுமியங்களும் அது அப்படின்னு இது வந்து சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறள் பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள், இதெல்லாம் சேர்த்து பார்ட் பியில் சொல்லலாம். பார்ட் சியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். இது வந்து பார்ட் சியா. ஃபஸ்ட்டு வந்து யூனிட் 6 வந்து முடிச்சிருவோம். யூனிட் 6ல் வந்து இது 3 லெசன் வந்து நடத்திருக்கேன். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் தொடக்க கால கிளர்ச்சிகள். இதோட நோட்ஸ் வித் எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்கேன். இது வந்து நோட்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா டெலகிராமில் இருக்குது. இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் வந்து நோட்ஸ் வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் வந்து போட்டு விட்றேன், PDF போட்டு விட்றேன். இந்த அடுத்தடுத்து வர்றது வந்து என்னென்னா யூனிட் 6ஓடைய வீடியோ தான், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண, அடுத்து நம்ம எந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன யூனிட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, அலகு 5 யூனிட் 5 வந்து இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், 20 கேள்வி இருக்குது. ஃபஸ்ட்டு யூனிட் 6 முடிச்சுட்டு யூனிட் 6ல் வந்து ஸ்கூல் புக்கில் எந்தெந்த இது இருக்கோ அதன் வைஸாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்துறேன். அடுத்து வந்து என்ன பண்ணால் இந்திய எக்கனாமிக் பண்ணலாம். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.